இந்த வீடியோக்கு கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட அஃபிஷியல் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் இருக்குது. ஸோ அந்த குரூப்பில் நீங்கள் தயவு செஞ்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. இது போன்ற பலவிதமான தகவல்கள் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். தமிழ்நாட்டில் யாராலுமே தர முடியாத ரொம்ப ரொம்ப கம்மியான ரேட்டில் இந்த பாக்ஸை நாங்கள் உங்களுக்கு தரப்போகிறோம். இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். ஆமாங்க, நிஜமாலுமே இந்த பாக்ஸோட ரேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்நூற்றம்பது ரூபா மட்டும்தான். இந்த எட்நூற்றம்பது ரூபாய்க்கு உங்களுக்கு இந்த பாக்ஸு, இந்த பாக்ஸ் கூட உங்களுக்கு நாலரை மாதம் பேக்கேஜ் வந்துடும். ஸோ நாலரை மாதம் பேக்கேஜ் அப்படின்னா சும்மா இல்லைங்க. நாலரை மாதத்துக்கும் உங்களுக்கு ஹெச்டி பேக்கேஜ் வரும். கிட்டத்தட்ட நானூறுரூவா பேக்கேஜ், ஒரு மாதத்துக்கு நானூறுரூவா பேக்கேஜ் உங்களுக்கு இலவசமாக வரும். நானூறுரூவா அப்படின்னா உங்களுக்கு நாலரை மாதத்துக்கு கனெக்ட் பண்ணிங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறுபா வந்துடும். நீங்கள் வெறும் எட்நூற்றம்பது ரூபா மட்டும் கொடுத்தா மட்டும் போதுமானது. அதில் உங்களுக்கு இந்த பாக்ஸு ஆயிரத்தி எழுநூறுவா பேலன்ஸ் வந்துடும். அதில் உங்களுக்கு இந்த பாக்ஸில் நாலரை மாதம் பேக்கேஜ் ஓடும். ஸோ உங்களுக்கு இந்த பாக்ஸ் வேணும் அப்படின்னா இந்த ஸ்க்ரீன்லேயே பாருங்கள், மொபைல் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த மொபைல் நம்பரில் டேரெக்டாக கான்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ரெண்டு மொபைல் நம்பருக்கு வாட்ஸ்அப் இருக்குது. ஸோ வாட்ஸ்அப்பில் வேணாலும் நீங்கள் எங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். அல்லது இந்த வீடியோ கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் எங்களோட டேரக்ட் வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எங்கள் கூட வாட்ஸ்அப்பில் பேசி இந்த ப்ராடக்ட்டை நீங்கள் எங்ககிட்டேருந்து வாங்கிக்கலாம். இந்த எட்நூற்றம்பது ரூபா அப்படின்றது வெறும் பாக்ஸ் மட்டும்தாங்க, டிஷ்ஷு ஒயர்லாம் வராது, வெறும் பாக்ஸ் மட்டும்தான். ஆல்ரெடி நீங்கள் Airtel DTH யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா இந்த பாக்ஸ் வாங்கி அப்படியே போட்டு யூஸ் பண்ணலாம். அல்லது வேறு DTH யூஸ் பண்ணிருந்தீங்கன்னா அதை அலைன்மெண்ட் மாற்றி நீங்கள் இந்த பாக்ஸை யூஸ் பண்ணிக்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைமாக வந்திருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோ கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷனை செட் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும்.
ஏர்டெல்லோட ஹெச்டி பாக்ஸ் உங்களுக்கு இந்த மாதிரி தானே இருக்கும். மேலே பாருங்கள், ஏர்டெல் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. பாக்ஸோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்குது. இந்த பாக்ஸ் தான் உங்களுக்கு நான் எட்நூற்றம்பது ரூபாய்க்கு தரப்போகிறேன். நாலரை மாதம் ஹெச்டி பேக்கேஜோட வேணும்னா காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. அடுத்ததாக பாக்ஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பவர் பட்டன் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக குட்டி டிஸ்பிளே மாதிரி இருக்கும், ஆனால் டிஸ்பிளே கிடையாது. உள்ள ஒரே ஒரு பவர் இண்டிகேட்டர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு யூஎஸ்பி போர்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த யூஎஸ்பி போர்ட் எதுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னா இதில் ஓடக்கூடிய நிகழ்ச்சிகளை நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் பென்ட்ரைவில் இருக்கக்கூடிய குறிப்பிட்ட ஃபார்மேட் வீடியோக்களை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம். இந்த சைட் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு போர்ட்டுமே கிடையாது, ஏர் வென்டிலேஷன் போர்ட் மட்டும்தான் இருக்குது. அதுக்கடுத்ததாக பின்னாடி இருக்கக்கூடிய ஆப்ஷன்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்என்பி இன்னு கொடுத்துருக்காங்க, அதாவது கொடையிலேருந்து வரக்கூடிய ஒயரை கனெக்ட் பண்ணுறதுக்கான போர்ட். அதுக்கடுத்ததாக ஒரு ஹெச்டிஎம்ஐ போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஹெச்டிஎம்ஐ போர்ட் எதுக்கு அப்படின்னா உங்களோட டிவியில் டேரெக்டாக ஹெச்டிஎம்ஐ போர்ட்டில் கனெக்ட் பண்ணி ஹெச்டி சேனல்ஸை நீங்கள் பார்த்துக்கலாம். அதுக்கடுத்ததாக த்ரீ பின் கொடுத்துருக்காங்க, அதாவது எல்லோ ஒயிட்டு ரெட் இந்த மாதிரி ஏவி பின்னு சொல்லுவாங்க. சாதாரண சிஆர்டி டிவி மற்றும் கலைஞர் டிவிகளுக்கு நீங்கள் இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்ததாக பவர் இன்சர்ட் பண்ணுறதுக்கான போர்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ எட்நூற்றம்பது ரூபாய்க்கு நாலரை மாதம் ஹெச்டி பேக்கேஜோட இந்த பாக்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா காண்டாக்ட் பண்ணுங்கள், இமீடியட்டாக நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கலாம்.